வணக்கம் நண்பர்களே. 12 வருஷங்களுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் முடித்துவிட்டு பணிக்காக சென்னைக்கு வந்தேன். எனக்கு வேலை கிடைத்த புதிதில் நான் வாங்கிய முதல் மாத சம்பளம் 8000 ரூபாய். அதுவும் அந்த மாதத்தின் 7ஆம் தேதி தான் போடப்படும். அப்படி முதல் மாத சம்பளம் பேங்கில் போடப்பட்டதும் தலைகால் புரியவில்லை. வீட்டிற்கு ஃபோன் பண்ணேன். அப்பா தான் எடுத்தார். அவரிடம் நான் அதிகமாக பேசுவதில்லை. மெல்லியதாக குசலம் மட்டும் விசாரித்துவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா என்று கேட்டேன். அதற்கு அப்பா எந்த பதிலும் சொல்லவில்லை. அம்மாட்ட பேசு என்றவாறே ஃபோனை அம்மாவிடம் தந்துவிட்டார். நானும் அம்மாவிடம், பாத்தியா நான் ஏதாச்சும் வேணுமான்னு அப்பாட்ட கேட்டேன், பதிலே சொல்லலை, இவரெல்லாம் என்று துவங்கி அப்பாவை சிறிது வசைபாடிவிட்டு மற்ற கதைகளை அந்த கதைகளை 78 முறை அம்மாவிடம் சொல்லியிருந்தாலும் 79வது முறையும் முதல் தடவை போல கேட்பாள். அம்மா பேசிவிட்டு ஃபோனை வைத்து விட்டேன். கொஞ்ச நாட்கள் கழித்து என் வங்கி கணக்கை எதர்ச்சியாக பார்த்தேன். அந்த அக்கௌண்ட் என் கல்லூரி காலத்திலிருந்து நான் பயன்படுத்துவது. என் அப்பா என் செலவுக்காக என்று அதில் தான் பணம் போடுவார். பணியில் சேர்ந்த தகவலும் சம்பள விவரங்களும் அப்பாவிற்கு தெரியும். அதனால் இனி மாத செலவுக்காக அதில் பணம் போட மாட்டார் என்று நினைத்திருந்தேன். அதோடு இனி அப்பா காசு நமக்கெதுக்கு என்ற ஆணவமும் என் தலையில் ஏறிக்கொண்டதால் அந்த வங்கி கணக்கை பார்க்கவில்லை. முதல் மாத சம்பளம் வாங்கி அது தீரும் நிலை வந்து பழைய அக்கௌண்டில் ஏதாவது பணம் இருக்கிறதா என்று அக்கௌண்டை பார்த்தால் அதில் வழக்கம் போல அந்த மாதமும் 30ஆம் தேதியே 5000 ரூபாய் போட்டிருந்தார். அதற்கடுத்த மாதங்களிலும் இதுவே தொடர்ந்தது. அது மட்டுமின்றி அந்த வருடமும் வழக்கம் போலவே தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என் பிறந்த நாளுக்கும் நான் வீட்டிற்கு வரும் முன்பே துணிமணிகள் எடுத்து வைக்கப்பட்டிருந்தன. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா என்றுமே மாறவில்லை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்பே என்று பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கட்டத்தின் வெளித்தோற்றம் அம்மா பார்க்க அழகாய் இருப்பார். வீடும் அப்படிதான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த வீட்டின் அஸ்திவாரம் அப்பா. அதன் பலன் வெளியே தெரியாது, ஆனால் உறுதியாக இருக்கும். நான் போகும் பாதையெல்லாம் என் தந்தை போட்டு வைத்தது. என்னை சேரும் செல்வமெல்லாம் அவர் பார்த்து விதைத்தது. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா என்றுமே மாறவில்லை. இதுபோல் 1000 அப்பாக்கள் இருப்பாங்க. மறக்காமல் அப்பாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.